அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். கடவுள் வந்து நல்லவங்களுக்கு தான் சோதனை கொடுப்பாரா சார் அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி வந்து நல்லது செய்தோம் அப்படின்னாலுமே நிறைய இடர்பாடுகளை சந்திக்கிறோம். இன்றைக்கி என்னுடைய யோகா வகுப்பில் வந்தவங்க, நான் சிவனை நிறைய வழிபடுறேன் சார், கடைசியில் வண்டியில் போகும்போது மாடு வந்து முட்டி 2 மாதமாக என் வீட்டுக்கார் படுத்த படுக்கையாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. பசங்க, படிக்கிற பசங்க, மாடு மேய்க்கிறவங்க அழகாக கையில் பிடிச்சி மேய்ச்சிருந்த ஒரு காலம் உண்டு. யார் எப்படி போனால் என்ன, நம்மளுடைய வருமானத்தை மட்டும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் உண்டு. அதனால் மாடை மேயுது, அது மாட்டுன்னு ரோட்டில் திரியுது, அதனால் நிறைய இடர்பாடுகள் நடக்குது. இந்த அரசாங்கம் ஒரு நாள் அதுக்கு தீர்வு கொடுக்குது, ஒரு நாள் தீர்வு கொடுக்க மாட்டேது. சட்டம் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம தவிர்க்கலாம். சமீபத்தில் ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க, இறப்புக்கப்போ வந்து மலரை வந்து ரோட்லலாம் தூவக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்க்குறேன், வெளியூர்லேருந்து நம்ம அருமாத்தபுரத்துலேருந்து வரும்பொழுது அவங்க இறப்பு அங்கே பூரா பூவெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அப்போ யோசிச்சிருந்தேன், ஒரு நாள் சட்டம் போடுறாங்க, ஒரு நாள் அதை யாருமே அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. என்னுடைய மாமியார் ஊருக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தோன்னா இறப்பப்போ பூலாம் ரோட்டில் போடாமல் அழகாக வண்டியில் எடுத்துகிட்டு போய் அந்த சுடுகாட்டு கிட்ட போய் அப்புறம் போட்டுட்டு போனாங்க, யாருக்கும் இடையூறு இல்லாமல். அப்போ கேட்டேன், இல்லை இதுமாதிரி சட்டம் போட்டிருக்காங்க, அதனால் அதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்ட்டு. ஒரு தரப்பு ஃபாலோ பண்ணுது, ஒரு தரப்பு ஃபாலோ பண்ணல. ஸோ ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, நாளைக்கு உங்கள் சார்ந்தவங்களே அந்த வழி போகும்பொழுது வழிக்கு விழுந்து அடிபடக்கூடிய சூழல் ஏற்படும். உங்கள் ஃபேமிலியிலே இது ஒரு கர்மா. நம்ம என்ன செயல்படுத்துகிறோமோ அதுதான் செயலாக நடக்கும். இப்போ மாடை வந்து அப்படியே கட்டாமல் விட்டாங்க, அந்த மாடு போயிடுச்சு. எங்கள் ஊர் தான் அவங்க, பாண்டிச்சேரி தான் அவங்க. அவங்க வீட்டுக்காரர் மணக்குள விநாயகரில் இருக்காப்புல. பசங்க ரெண்டும் படிக்கிற பசங்க, இப்போ தான் காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்கான். காலைல நம்மளுடைய யோகா கிளாஸில் சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. சில சிஸ்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளும் நல்லா இருக்கலாம், நம்ம சார்ந்து இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க. இது வந்து ரோட்டில் மலர் தூவுறதா இருக்கிறது, இறப்புக்கு மலர் தூவுறதா இருக்கலாம், இல்லை ரோட்லேயே மாடை வந்து விட்டு மேய்க்கிறதா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நீங்களே திருந்துற வரைக்கும் இது எதுவுமே வந்து சாத்தியப்படாது, மாற்றம் மாறாது, அப்படியே தான் இருக்கும். படித்த இளைஞர்கள் தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை மாற்றி செயல்படுத்த முயற்சி பண்ணுங்கள். அரசாங்கம் வந்து பக்காவான ஒரு ஸ்டெப் எடுக்கணும். என்ன அப்படின்னா, மாடு ரோட்டில் இருக்கா, உடனே அந்த எல்லா மாட்டையும் வண்டியில் வாரி எடுத்துன்னு போய் எங்கே நிறுத்தணுமோ அங்கே நிறுத்திடணும். அப்போ அவங்கள வர வைக்கணும். வர வச்சு அவங்களுக்கு ஒரு வாரம் உட்காந்து கிளாஸ் எடுக்கணும். கிளாஸ் எடுத்தால் தான் அவங்களுக்கு வந்து புரிதல் இருக்கும். அவங்க யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க பாருங்கள், அவங்க குடும்பத்தில் ஒரு 2 நாள் தங்க வைக்கணும். ஏன்னா அவங்களுடைய வலிகளை அப்போ தான் உணர்வாங்க. இது வந்து ரொம்ப ஒரு மனதுக்கு நெருடலாக இருந்தது. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய விவசாயம் பண்ணக்கூடிய மாடு வச்சுருக்கவங்க தயவு செய்து நீங்கள் வீட்டில் வச்சு அதில் வயலில் வச்சு கட்டி வளர்க்குறது பாருங்கள். கையில் பிடிச்சிட்டு மேய்க்கிறத பாருங்கள். ரோட்டில் கண்ணாப்பண்ண விட்டு நிறைய குடும்பங்களுடைய அழிவை வந்து பார்த்து மகிழ்ச்சி பெறாதீங்க. புரிய.